கரூரில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டம். விவசாயிகளுக்கு பசுந்தாளுர விதைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று வழங்கி திட்டத்தினை தொடங்கி வைத்தார். கரூர் மாவட்டம் மாயனூர் சமுதாய கூடம் மண்டபத்தில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி சார்பில் தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறை சார்பில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமி சுந்தரி துவக்கி வைத்தார். சாகுபடி செய்வதாலும் மண்ணிலிருந்து சத்துக்களை அதிகம் உறிஞ்சும் பயிர்களை சாகுபடி செய்வதாலும் மண்ணின் வளம் குறைந்து கொண்டே வருகிறது. இது தவிர உற்பத்தி அதிகரிப்பதற்கென அதிக அளவில் ரசாயன உரங்கள், களை கொல்லிகள், பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றை பயன்படுத்துவதால் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களின் எண்ணிக்கை குறைந்து மண்வளமும் நலமும் குன்றியுள்ளன. எனவே மண்வளத்தை பேணி காக்கவும் மக்கள் நலன் காக்கும் விதமாக வேளாண்மை போன்ற அனைத்து வேளாண்மை செய்முறைகளையும் ஊக்கப்படுத்திடவும் 2024-25 ஆண்டில் 206 கோடி ரூபாயில் 22 இடங்களுடன் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டம் என்று புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. திட்டத்தின் மூலம் பல்வேறு விவசாயிகள் பயன்பெறலாம். இன்றைய விளக்க உரையை ஏற்படுத்தினார்கள். திமுக ஆட்சியில் 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்டது. 50% மானிய விலையில் விதைகள் வழங்கப்பட்டு வருகிறது. திட்டத்தின் மூலம் ஆன்லைன் மூலமாக பயன்பெறலாம். அரிய வகை திட்டத்தை அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி பேசினார்.
வழங்குவது என்பது ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். அந்த மாதிரி விவசாயிகளும் ரொம்ப ஆர்வத்துடன் வந்திருக்கீங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் திட்டத்தினை ஆரம்பித்தார்கள். நேற்று என்னிடம் வந்து வேளாண்மை துணை இயக்குநர்கள் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி எங்க மேடம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எப்படி விவசாயத்தை வந்து காக்கணும், நம்ம என்னென்ன தேவைகள், அரசாங்கத்தில் என்னென்ன திட்டங்கள் சலுகைகள் கொடுக்குறாங்களோ அத்தனையும் மானியத்தில் கொடுக்குறாங்க.